இந்த வீடியோல நம்ம வந்து ஒரு ஃபேக்ட் செக் தான் பார்க்க போறோம். அதாவது சமூக வலைதளங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செய்தி வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இனிமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் பே, ஃபோன் பேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் பங்க்ல வந்து அமௌண்ட் வந்து பே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து மே பத்துல இருந்து செயல்பாட்டுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இந்த செய்தி உண்மையா இல்ல வந்து நடைமுறைக்கு வந்துருச்சா, இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். இதுல அவங்க முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா மே பத்துக்கு மேல வந்து Upi மூலியமா வந்து நீங்க வந்து போடுற பெட்ரோலுக்கு அமௌண்ட் வந்து செலுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான அந்த நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த நியூஸ் உண்மைதானான்னு கேட்டா இது வந்து உண்மைதான். ஆனா வந்து இது வந்து இந்தியா முழுக்க வந்து கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்குல அறிவிச்ச அறிவிப்பு தான் இது. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா நாக்பூர்ல உள்ள பெட்ரோல் பங்குகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மே பத்துக்கு மேல இந்த Upi டிரான்சாக்ஷன்ல நாங்க வந்து அமௌண்ட் வந்து வாங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் Upi டிரான்சாக்ஷன்ல பண்ணும்போது நிறைய வந்து ஃப்ராட் நடக்க வாய்ப்பு இருக்கு, ஏற்கனவே நடந்திருக்கு. இதனால நாங்க வந்து நாக்பூர்ல வந்து இந்த மாதிரி நாங்க வந்து எல்லா பெட்ரோல் பங்க் ஓனர்ஸும் சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. சமீபத்தில் நடந்த இந்த மாதிரி சைபர் மோசடி காரணமா வந்து பாத்தீங்க அப்படின்னா பெட்ரோல் பங்க் உரிமையாளர்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை வந்து விட்டுருக்காங்க. அதாவது நாக்பூர்ல மட்டும். இதனால அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட அளவு வந்து பண இழப்பு ஏற்படுறதுனாலும் தேவையற்ற பிரச்சனைகள் வரனாலும் இந்த மாதிரியான முடிவு வந்து எடுத்திருக்கா சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சொன்ன இந்த இடத்த தவிர்த்து நம்ம வந்து மற்ற எல்லா இடங்களையும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம போற பெட்ரோலுக்கு வந்து Upi யூஸ் பண்ணி நம்ம வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணிக்கலாம், எந்தவித சிக்கலும் கிடையாது. இது மாதிரி மட்டும் இல்லாம இந்த மாதிரி நிறைய வந்து ஃபேக் நியூஸ் வந்து சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கு. அதை வந்து மக்கள் ஷேரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க பாக்குற நியூஸோட உண்மை தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஷேர் பண்றது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த மாதிரியான ஃபேக்ட் செக் வீடியோஸ் அப்படின்னா பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.